ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பூஜை கூடை எப்படி போகிறது அதை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இது எங்கள் வீட்டு தோட்டத்தில் முளைச்ச புதினா செடிங்க. நானே வந்து புதினா செடியை நட்டு வச்சு வளர்த்து தலை தலைன்னு நல்லா வந்திருக்கு. பார்க்கவே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இது நம்ம டெய்லியும் கொஞ்சம் கொஞ்சம் பறித்து சட்னி அரைச்சிக்கலாம். இல்லை நம்ம கறி குழம்பு வச்சா அதுலேயும் போட்டுக்கலாம். புதினா டீ போடும்போது கொஞ்சம் போட்டு டீ வச்சா நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும் குடிக்கிறதுக்கு, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா மழை பெஞ்சதுக்கு அதுக்கும் இப்போ இந்த புதினா கொஞ்ச நாள் பறிக்காமல் விட்டுட்டா நல்லா தலை தலைன்னு வந்திருக்கு. இப்போ வாங்க நம்ம வந்து இந்த பூஜை கூடை எப்படி பின்னுறது அதை பற்றி பார்க்கலாங்க. நான் வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக ஒரு பூஜை கூடை வந்து போட ஆரம்பிச்சிருக்கேன். ஏன்னா நம்ம ஆரம்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன கூடெல்லாம் போட்டுகிட்டு இருந்தோம். சின்ன கூடெல்லாம் வந்து அதை பற்றி நிறைய வீடியோவும் போட்டிருக்கோம், நிறைய பேர் பார்த்துருக்கீங்க. அதுக்கு வந்து மெஷர்மெண்ட் கேட்டும் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கூடை எல்லாமே விற்று போயிடுச்சு. அதனால் இப்போ நான் பூஜை கூடை போட ஆரம்பிச்சிட்டேங்க. இப்போ 4 அடி எடுத்துக்கோங்க. நம்ம ஒரு அடி ஸ்கேலால் 4 அடி வந்து மொத்தம் வந்து 11 ஒயர் வந்து கட் பண்ணணுங்க. 11 ஒயரில் பார்த்தீங்கன்னா இந்த எல்லோ கலர் வந்து ஒரு 8 ஒயர் கட் பண்ணிக்கோங்க. 8 ஒயர் கட் பண்ணிக்கிட்டீங்கன்னா இந்த வைலட் கலரில் இருக்கிற ஒயர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 ஒயர் கட் பண்ணிக்கணுங்க. நம்ம இந்த சின்ன கூடலாம் போட்டோம் பார்த்திங்களா, அதே மாதிரி தாங்க. எந்த குழப்பமும் நமக்கு வேண்டாங்க, எந்த டவுட்டும் வேண்டாங்க. நம்ம சின்ன கூடை போட்ட அதே அளவில் நம்ம வந்து கரெக்டாக எத்தனை வந்து அகலம் வந்து எத்தனை போடணும்னா, இப்போ வந்து நம்ம 11 ஒயர் கட் பண்ணி எடுத்துருக்கோம். அந்த 11 அடி தான் நம்மளுக்கு வந்து நீளம் வரும். நீளம் வந்து 11 வரும்போது அப்போ அதே வந்து 11 வந்து நம்ம எடுத்துக்கணும். கரெக்டாக 11 அடி வந்து அகலம் போட்டுக்கணும். நம்ம அகலம் போடும்போது அதை வந்து நீங்கள் நம்ம சின்ன கூடை எப்படி பின்னமோ அதேமாரி அடி போட்டு முடிச்சிட்டு நல்லா வந்து வளைச்சி கொண்டு வந்து சுற்றி பின்னிக்கிட்டே வந்தீங்கன்னா கூடை வந்து ரவுண்டாக வந்துடும். ஃபுல்லாக பின்னி முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கூடை பார்க்கவே அழகாக இருக்கும். பூஜை கூடை உங்களுக்கு ஹைட்டு எப்படி தேவையோ அந்த மாதிரி வந்து நீங்கள் அளவு வச்சு நீங்கள் போட்டுக்கலாம். சில பேர் வந்து ஹைட்டு கொஞ்சம் குறைச்சிருவாங்க, சில பேர் ஹைட்டு கொஞ்சம் தூக்கி கூட போட்டுப்பாங்க. நம்மளுக்கு பூஜை கூடை எப்படி நம்மளுக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம போட்டுக்கலாங்க. இப்போ இது பார்த்திங்கன்னா நம்ம ஓரளவுக்கு வந்து நம்ம சின்ன சின்ன கூடலாம் என்ன ரேட்டுக்கு விற்றோமோ அந்த அளவுக்கு வந்து இது 100 ரூபா சொல்லி நம்ம விற்கலாம். இல்லை 150 ரூபான்னு சொல்லி கூட நம்ம விற்கலாம். கொஞ்சம் மாடலாக இருக்குது, புதுமையாக இருக்குன்றாலும் கொஞ்சம் ஒரு 150 ரூபா சொல்லி பாருங்கள், வாங்குறாங்களா பாருங்கள். இல்லை உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ரேட்டை வச்சு விற்றுக்கலாங்க. நம்மளுக்கு என்ன ரேட்டு கட்டுப்படி ஆகுதோ அந்த ரேட்டுக்கு நம்ம விற்றுக்கலாங்க. அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நம்மளுக்கு வந்து இந்த பூஜை கூட வந்து நல்லாவே சேல்ஸ் ஆகும் போல். ஏன்னா பார்க்கவே மாடலாக இருக்குது. கையில் நம்ம பூஜை கூடை மாதிரி எடுத்துகிட்டு போகும்போது கோயிலுக்கு நல்லா வந்து ஒரு மாடலாக நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. அதனால் கண்டிப்பாக வாம்பாங்கன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த சைஸ்லேயே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அளவு எடுத்து நீங்கள் போட்டிங்கன்னா கூட நல்லாயிருக்கும். நீங்கள் ப்ளைனாக வேணாலும் போட்டுக்கோங்க, இல்லை வந்து டபுள் கலர் கலந்து போட்டாலும் போட்டுக்கோங்க. டபுள் கலர் கலந்து போட்டுருந்தீங்கன்னா அப்போ நான் சொன்ன மாதிரி இப்படி தாங்க நீங்கள் இந்த ஒயரில் வந்து 8 ஒயரும் அந்த ஒயரில் ஒரு 3 ஒயரும் எடுத்து போட்டிங்கன்னா கரெக்டாக வந்துடும். பின்னும் போது நம்ம 2 ஒயர் வச்சுக்கிட்டு ஜாயின் போட்டு கரெக்டாக பின்னிங்கன்னா கூடை பார்க்க சூப்பராக அழகாக வந்துடுங்க. இதாங்க பூஜை கூடை இப்போ ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ஆனால் இதில் நான் நிறையா மிஸ்டேக் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு கூட பார்க்கும்போதே தெரியும் நான் என்ன மிஸ்டேக் பண்ணுறேன்னு. நல்லா பின்ன தெரிஞ்சவங்க கண்டிப்பாக கண்டுபிடிப்பீங்க. ஆனால் இது வந்து நான் ஏதோ ஒரு சிந்தனையில் கொஞ்சம் தப்பாக போட்டுட்டேன். அடுத்த கூடைக்கு வந்து மெஷர்மெண்ட் வந்து கரெக்டாக நான் சொல்கிறேன். அதேமாதிரி இது கரெக்டான மெஷர்மெண்ட்டு தான், இதில் நீங்கள் போடுங்க. ஏன்னா இதில் வந்து நான் வந்து இப்போ 4 அடின்னு சொன்னேன்ல, அது வந்து நான் 3 அடி கட் பண்ணிட்டேன் தப்பாக. சரி அதை அட்ஜஸ்ட் பண்ணி போடலான்னு சொல்லிட்டு இதில் கொஞ்சம் வந்து ஜாயிண்ட் போட்டு தான் பின்னிருக்கிறேன். இது வந்து நான் சேல்ஸ் பண்ண மாட்டேன். கண்டிப்பாக இதை நான் தான் என்னுடைய சொந்த யூஸ்க்காக வச்சுப்பேன். ஏன்னா நம்ம பண்ண தப்பை நம்ம தான் சரி பண்ணணும். அதனால் இதை நான் தான் வச்சுப்பேன். இதே அளவில் வேறு கலரில் நான் அழகாக வந்து ஒரு கூடை வந்து போட ஆரம்பிச்சிருக்கேங்க. அந்த கூடை போட்டதுக்கப்புறம் நம்ம அதை வந்து நான் உங்களுக்கு வந்து வீடியோவாக போடுறேன். அதோட அளவு நல்லா கரெக்டாக சொல்கிறேன். நீங்கள் அதை மாதிரி பார்த்து கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.